Hi friends, welcome to Bavi's kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் தக்காளி வச்சு தொக்கு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி பேனை வச்சு இங்கே எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. தொலி உறிஞ்சி வர்ற வரைக்கும் ரெண்டு தக்காளி போட்டுருங்க. வேகட்டும் நல்லா. பாருங்க, நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். கூட கொஞ்சம் ஸ்டோர் பண்ணுற மாதிரி செய்யலாம் இதை. அதனால் கூட கொஞ்சம் இதுனாலும் பண்ணிக்கோங்க. நல்லா தொலி உறிஞ்சி வந்துருச்சு. இந்த பாருங்க, நல்லா தொலி உறிஞ்சிருச்சு, வெந்துருச்சு. இப்போ தக்காளியை எடுத்துடலாம். அதே இது ஆறட்டும். இப்போ அதே இதில் புளி, அதே எண்ணெயில் புளியை கொஞ்சம் மசியற அளவுக்கு, புளி மசிஞ்சு வர்ற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா மசி இதாகுது. புளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இதையும் சேர்த்தலாம். அதே இதில் வெட்டி வச்சுக்கிற ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், அது நாலு வரமிளகாய், கொஞ்சோண்டு கல்லுப்பு. கல்லுப்பு தான் டேஸ்ட்டு கூட்டும். அதனால் கல்லுப்பே சேர்த்துக்கோங்க. இல்லை கல்லுப்பு இல்லாதவங்க நார்மல் சால்ட்டு, தூள் உப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் அரைக்க போகிறதுனால வந்து பொடுசாக வெட்டலை, உங்களுக்கு தக்கபடி வெட்டிக்கோங்க. பல்லாரி வெங்காயத்தை இப்போ நல்லா வே வதங்கிருச்சு. இப்போ இதையும் எடுத்து ஆற விட்டுறணும்.
ஆறட்டும். அதுக்கடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு மேற்கொண்டு செய்கிறத பார்ப்போம். ஆறிட்டு தக்காளி இப்போ சேர்த்துடலாம். எல்லாத்தையும் வதக்கின எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சு மையா. இப்போ இதை தாளித்து கொட்டிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சாச்சு, சின்ன கடாயை கடாயை அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ இதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு வரமிளகாய் இதை தூக்கி இதில் கொட்டிடலாம். ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயம் தாளிச்சதை அதுலேயே வ கொட்டியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், வெங்காய தொக்கு, ஓ சாரி தக்காளி தொக்கு ரெடி.